Arulamudham. Hari ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எல்லாம் வல்ல அடியனுடைய குருநாதர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியினுடைய அருட்கருணையாலும் ஸ்ரீ பகுலாதேவி சமேத காகுபுஜண்ட மகரிஷியின் அருளை வடிவான ஸ்ரீ ரமணி குருஜியினுடைய அருட்கருணையாலும் அடியனுடைய ஆச்சாரியனுடைய அருட்கருணையாலும் நம்முடைய இந்த Arulamudham என்கின்ற அற்புதமான இந்த யூடியூப் சேனல் வாயிலாக நாம் அநேக வீடியோக்களை, ஜோதிட விஷயங்களை, பர ரகசியங்களை, வாழ்வியல் நெறிகளை எல்லாம் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். இதை அநேகம் பேர் சற்றேறக்குறைய ஒரு லட்சம் பேருக்கு மேலாக சப்ஸ்கிரைப் செய்து இரண்டரை கோடி பேருக்கு மேலாக நம்முடைய பதிவுகளை எல்லாம் பார்த்திருக்கிறார்கள். அடியனை தொடர்பு கொண்டு தங்களுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தி கொண்டும் வருகிறார்கள். தங்களுடைய சந்தேகங்களையும் அடியனிடம் தொலைபேசியில் கேட்டு தொடர்பு கொண்டு கேட்டு வருகிறார்கள். மேலும் பல வீடியோக்களை அநேகரும் தெரியாத விஷயங்களையெல்லாம் தாங்கள் பதிவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டும் வருகிறார்கள். அதனுடைய அடிப்படையிலே நாமும் இதுவரை மறைக்கப்பட்ட தெரியாத விஷயங்களை எல்லாம் நாம் இந்த நம்முடைய இந்த சேனல் மூலமாக பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். எனவே இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக தாங்களும் சப்ஸ்கிரைப் செய்து தாங்களும் நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டு அதன் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்தி கொள்ள இந்த சேனல் உங்களுக்கு மிக உபயோகமாக இருக்கும் என்கின்ற வகையிலே தங்களை வேண்டிக் கொண்டு சப்ஸ்கிரைப் உடனே செய்யுமாறு கேட்டுக்கொண்டு நாம் இப்பதிவிலே பரமபதம், அதாவது இப்போ வைகுண்ட ஏகாதசி வருது. இந்த வைகுண்ட ஏகாதசி இதுக்கு சொர்க்க வாசல் திறக்கிறா, வைகுண்ட வாசல் திறக்கிறான்லாம் சொல்லிகிட்டு இருப்பாள். நமது சொர்க்கமாக வைகுண்டமாங்கிறத பற்றி ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கிறேன், சொர்க்க வாசலா வைகுண்ட வாசலான்னு. இப்போ வந்து இந்த வைகுண்ட ஏகாதசி எல்லாரும் பொதுவாகவே ஏகாதசி எல்லாருமே விரதம் இருந்து கண் விழித்து மறுநாள் காத்தால் துவாதசி அன்னைக்கு அந்த பாரணை பண்ணி அதன் பிறகு தான் அந்த துவாதசியோட அந்த ஏகாதசி பாரணையோட துவாதசி ஏகாதசி விரதத்தை முடிச்சுப்பா. இந்த ரெகுலராக அந்த ஏகாதசி விரதம் இருந்துட்டு துவாதசி பாரணை பண்ணால் அவள் வந்து வாழ்க்கையில அந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இறந்தாலும் அவளுக்கு மோட்சம் கிடைக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இல்லாட்டாலும் வைகுண்ட ஏகாதசி இறக்காட்டாலும் அவள் ரெகுலராக அந்த ஏகாதசி விரதம் இருந்து துவாதசி பாரணை பண்ணால் அவள் தட்சிணாயனமாக இருந்தாலும் சரி உத்தராயணமாக இருந்தாலும் சரி அவளுக்கு அந்த மோட்ச பிராப்தி அல்லது அந்த சொர்க்க வாசல்னு சொல்லக்கூடிய சொர்க்க பிராப்தி கிடைக்கும்.
அது அவரவர்களுடைய புண்ணிய பலன்களை பொறுத்து, அவரவர்களுடைய அந்த மனதை பொறுத்து இருக்குது, வேண்டுதலை பொறுத்து இருக்குது. இப்போ அந்த வைகுண்ட இதில் வந்து பன்னெண்டு ஏகாதசிகள் வருஷத்துக்கு வந்தாலும் இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி ரொம்ப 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 விசேஷம். இதுதான் வந்து அந்த பன்னெண்டு ஏகாதசியில் வந்து ஒரு ஒரு தலைமையான ஏகாதசின்னு ஏன் சொல்கிறோன்னு சொன்னால், நம்ம காலபுருஷ தத்துவத்தை பற்றி பேசியிருக்கிறோம். காலபுருஷ தத்துவத்தில் அந்த மேஷம்தான் த முதல் தத்துவம். இதுக்கு அந்த மேஷம்னா தலை. இதில் எண்ணங்கள் தான் முதல்ல எண்ண தத்துவம் பேர், சிந்தனா தத்துவம் பேர். இப்படி ஒவ்வொரு மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படின்னு ஒவ்வொரு தத்துவங்களாக இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தத்துவங்கள். இந்த இந்த ராசிக்கு பேர், இந்த மாதத்துக்கு பேர் மார்கழி மாதம்னு சொல்லுவோம். இதுக்கு இன்னொரு பேர் தனுர் மாதம்னு சொல்லுவாள். ஏன் காரணம், அது தனுசு ராசி, அதில் வில்லு தான் இருக்கும். அதனால் அதுக்கு தனுர் மாதம்னு ஒரு பேர். இந்த மாதத்துக்கு இந்த தனுசு ராசிக்கு ஏன் தனுர் இந்த வில்லை வச்சுருக்கிறா, ஏன் இந்த தனுர் மாதம்னு கூப்பிட்றா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஏன் தர்ம தத்துவம்னு கூப்பிட்றா அப்படின்னு சொன்னால், தர்ம தத்துவத்துக்கு இது குரு தத்துவம் அப்படிங்கிறத குருவுடைய வீடாக இருக்கிறதுனால இது குரு தத்துவம். ஒன்பதாம் இடத்துக்கு தர்ம தத்துவம். அப்புறம் இந்த கீதையில் கூட பகவான் சொல்கிறார், மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன், மாசானா மார்கசீர்ஷோமின்னு சொல்கிறார். மாதங்களில் மார்கழியாக இருக்கிறேன்னு சொல்கிறார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு மார்கழி மாதத்தினுடைய உயர்வை பற்றி சொல்கிறார். ஏன் இந்த மார்கழிக்கு இவ்வளோ உயர்வுன்னு சொன்னால், இந்த மார்கழி மாதம்தான் நம்மளுடைய அந்த பக்தியின் மூலமாக நாம் அந்த மோட்சத்தை, உய்வை, வாழ்வியல் வாழ்க்கையில் உள்ள நம்முடைய கர்ம பிறவி லாபங்களை, கர்ம லாபங்களை பெற்று மோட்சத்தை அல்லது இகபர சுகத்தை அடையக்கூடிய மாதம், அதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், அந்த தனுர் மாதத்தில் ஏற்கனவே அடியேன்னு ஷார்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதில் வில்லு தான் அதில் இருக்கும், அம்பு போ வில்லு போட்டிருக்கும். இந்த வில்லு எப்படி இருக்குன்னா நேராக மேலே நோக்கி இருக்கும். இந்த காலபுருஷ தத்துவத்தில் இப்போ சொன்னேனே, தனுர் ராசி ஒன்பதாம் இடம் தர்ம தத்துவம். அதற்கு அடுத்து அந்த வில்லு நேராக மேலே பார்த்துருக்கு இல்லையா அம்பு, அதுக்கு அடுத்து மகர மாதம். இந்த மகர மாதங்க தை மாதம். இதுக்கு இந்த சனியுடைய வீடு, இதுக்கு கர்ம தத்துவம்னு பேர். அதுக்கு அடுத்தது பதினொன்று கும்ப மாதம். கும்ப மாதம்ங்கிறது மாசி மாதம். இதுக்கு பிறவி லாப தத்துவம், லாபத்து கர்ம லாப தத்துவம்னு பேர் காலபுருஷனுக்கு. அதுக்கு அடுத்தது பன்னிரெண்டாம் இடம் மீனம், அதுவும் குருவுடைய வீடு தான். அதற்கு மோட்ச தத்துவம், சொர்க்க தத்துவம், அயன சயன சுகபோக தத்துவம், மறுபிறவி எல்லாமே அந்த பன்னெண்டாம் இடம் தான். இப்போ இந்த அம்பு வந்து தனுர் ராசியிலேருந்து அம்பு எரியுறது. அப்போ இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய தொடங்கக்கூடிய அந்த யோகம் பக்தி இதை நம்மை மேல் நோக்கி எட்டு செல்லும். மேல் நோக்கி எடுத்து செல்லும் பொழுது நம்ம வந்து அந்த கர்ம கர்மம் சொல்லக்கூடிய கர்மத்தை கொண்டு கர்ம லாபத்தை பிறவி லாபத்தை பெற்று அந்த மோட்சத்தை, அந்த அயன சயன சுகபோகத்தை அடையலாம். அவள் வந்து இந்த மாதத்தை தன்னுடைய பக்தியை ஞானத்தை வளர்த்து கொண்டால் அடுத்தவர்களுக்கு நல்லதொரு கர்மா, நல்லதொரு இப்போ வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்லதொரு கர்மா புண்ணிய கர்மாக்களை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பிச்சாச்சுன்னு சொன்னால் அடுத்து கர்ம லாபம், அந்த பிறவி லாபங்கிறத அவளுக்கு கிடைக்கும் பொழுது அவளுக்கு வாழ்க்கையில் எல்லாமே சௌரியங்கள்லாம் தானாக அமையும். ப்ராஃபிட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, எல்லாமே அனுகூலமாக இருக்கும், ப்ராஃபிட்டாக இருக்கும். ப்ராஃபிட்டாக இருக்கும்போது வாழ்க்கையில் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துடும். தீர்ந்துருத்துனா அடுத்தாப்புல அவளுக்கு வந்து அந்த மோட்சம்ங்கிற கதவு திறந்துடும். மீனத்தை மீனம்ங்கிற குருவுடைய வீடு, அதான் பாதம் காலபுருஷனுக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு அற்புதமான ஒரு காலபுருஷ தத்துவத்தில் விளக்கி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் இந்த மார்கழி மாதத்தில் இந்த வைகுண்ட ஏகாதசி அதற்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அன்றைய தினம் வந்து எல்லாரும் விடிய விடிய விரதம் இருந்து, இந்த ஏகாதசி ஃபுல்லாக விரதம் இருந்து கண் விழித்து மறுநாள் காத்தால அந்த பரமபத வாசல், அந்த சொர்க்க வாசலுக்கு உள்ளே நுழைந்து அந்த இறைவனை தரிசனம் பண்ணுவாள். இப்போ இந்த விடிய விடிய கண் விழிக்கும் போது பஜனை பாடல்கள் பாடுவா, சில பேர் தியானங்கள் பண்ணுவா, சில பேர் ஜபங்கள் பண்ணுவா, நாராயணா என்கிற அஷ்டாட்சர மந்திரத்தை ஜபம் பண்ணுவா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடைய மனநிலைகளுக்கு ஏற்ப உடல்நிலைகளுக்கு ஏற்ப ஒவ்வொருத்தர் பண்ணுவா. சில பேர் வந்து வாழ்க்கையில் வந்து அந்த ஒரு விரதமெல்லாம் ஏற்கனவே ஏகாதசி விரதம் இருந்திருக்க மாட்டா. வாழ்க்கையில் இந்த முறைப்படி வாழ்க்கை வாழாத வாழலாம் அவளுக்கு என்ன பண்ணால் இந்த எட்டு மணி ஏழு மணி ஆறு மணி ஆச்சுனாலே தூக்கம் வந்துடும். அப்போ தூக்கம் வரும்போது அவள் கண் விழிக்கணுமே, இன்றைக்காவது ஒரு நாளாவது வருஷத்துக்கு ஒரு நாளாவது வைகுண்ட கண் விழிக்கணுங்கிறதுனால நம்முடைய பெரியவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பரமபத வாசல்ங்கிற ஒரு அற்புதமான ஒரு விளையாட்டை நமக்கு கொடுத்துருக்குறா. இந்த விளையாட்டை எல்லாரும் இன்றைக்கி விளையாடுங்கோ. விளையாடும் போது உங்களுக்கு தூக்கம் போயிடும். தூக்கம் போகும்போது அதில் வந்து வெறும் விளையாட்டு கிடையாது. இந்த விளையாட்டுங்கிறது ஒரு தத்துவம், பரமபத தத்துவம் அதில் இருக்குது. அதில் பார்த்தேன்னா பதினோரு கட்டம் இருக்கும். இந்த பதினோரு மேலேருந்து கீழே ப பன்னெண்டு கட்டம் இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பதினோரு கட்டம் வரிசையாக இருக்கும். இதுக்கு வந்து பெரிய அதுக்கு ஒரு தாத்பரியமே இருக்குது. இந்த வீடியோ அதெல்லாம் ஃபுல்லாக சொன்னால் பெருசாக போயிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாயம், இந்த சோழி வச்சுப்பா, சில பேர் தாயக்கட்டை வச்சுப்பா. தாயக்கட்டை தான் கரெக்டானது, சோழி வச்சுக்கப்படாது. தாயக்கட்டை வச்சு உருட்டணும். ஏன்னா சோழி ஆற்றுல உருட்டுறதை விட சா தாயம் உருட்டுறது தான் இது கரெக்டு. தாயம் உருட்டும் போது அதில் வந்து ரெண்டு தாய கட்டங்கள் இருக்கும், ரெண்டு கட்டைகள் இருக்கும். ஒரு கட்டையிலேருந்து ஒன்றாம் நம்பரு, ஒன்று வந்து ரெண்டு அப்படின்னு வரிசையாக நம்பர் வாரியாக இருக்கும் அந்த உருட்டும் போது. அப்போ உருட்டும் போது ஒன்று விழுந்துருத்துன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு க ஒரு கட்டத்தில் ப்ளெயினாக இருக்கும், ஒரு கட்டத்தில் ப்ளெயினு, அதுக்கப்புறம் ஒன்று, அப்புறம் ரெண்டு, அப்புறம் நான் மூணு, அப்புறம் நாலு அப்படின்னு இருக்கும். இப்போ வந்து தாயத்தை உருட்டும் போது ஒன்று விழுந்தால் தான் அவள் என்ட்ராக முடியும், அந்த விளையாட்டுக்கு அவள் தகுதி பெற முடியும். இந்த ஒன்று என்பது இந்த ஜீவாத்மா இந்த பூமியில் பிறப்பதற்கு அவருக்குரிய நேரம் வந்துவிட்டது என்பதை அடையாளப்படுத்துறது. அப்போ வந்ததுன்னா அதுக்கேற்ற ஒரு பாடி அவளுக்குரிய இந்த ஜென்மால அந்த அந்த ஒரு ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்கும் இண்டிவிஜுவல் கர்மான்னு ஒன்று இருக்கும். அந்த அதுக்கு பிராரார்த்த கர்மான்னு பேர். இந்த சஞ்சீத கர்மாலேருந்து வருது, எடுத்துன்னு வருது. அந்த பிராரார்த்த கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி இந்த பிறவியில் அவள் யாருக்கு பிறக்கணுமோ அந்த பாடி அவளுக்கு கிடைக்கிற வரைக்கும் அது வந்து வெயிட் பண்ணும். வெயிட் பண்ணும் பொழுது அப்போ பழைய போட்டுட்டே இருப்பாள். போடும்போது வெவ்வேறு நம்பர் விழும்போது அவள் உள்ளே என்ட்ராக முடியாது. அப்போ ஒன்றுங்கிற எண்ணு விழும்போது அவளுக்கு ஏற்ற பாடி கிடைச்சிருத்தோ, அவளுக்கு ஏற்ற பெற்றோர்களை இந்த கர்மா மேட்சிங்குரிய க பெற்றோர் கிடைச்சிட்டா அப்படிங்கும்போது இந்த கரு இந்த ஆத்மாவானது உள்ளே நுழைஞ்சிடுறது, அந்த கேமில் நுழைஞ்சிருது. இந்த கேம் என்ன கேம்? இந்த பிறவிங்கிற கேம். இப்போ ப்ரெசன்ட் க பிறவி, அந்த பிறவிங்கிற கேமில் அந்த உள்ளே வந்து குழந்தை உள்ளே என்ட்ராயிடுறது. இப்போ என்ட்ராகி இப்போ இந்த கேம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த கேமில் இப்போ இந்த குழந்தை விளையாடுறது. விளையாடும்போது இந்த இந்த விளையாட்டுக்கு எது எதெல்லாம் ஆதாரம் சொல்லிங்கன்னா, முதல்ல இந்த குழந்தைக்கு பிறவி சுபாவம்ங்கிற சுபாவம் தான் முதல்ல வரும். இதைத்தான் ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த பன்னெண்டு கட்டமும் அதுதான் சொல்கிறது. அதனால தான் இங்கேயும் பன்னெண்டு, அந்த கட்டம் வந்து பன்னெண்டு வருஷம் இருக்கும். என்ன அந்த பன்னெண்டு வருஷம் அது துவாதச ராசிகள்னு சொல்கிறோம் இல்லையா? ஆமாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் தர்ம தத்துவம் இல்லையா? அதனால் தர்மத்தின் அடிப்படையில் ஒருத்தருடைய சுபாவத்தை கொண்டு தர்மத்தின் அடிப்படையில் யார் ஒருவர் இந்த கேமில் இந்த பிறவியில் வாழ்கிறார்களோ அவர்கள் பரமபதத்தை நோக்கி செல்லலாம். தர்மத்தை எடுத்துட்டு இப்போ தர்மத்தோடு வாழணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மார்கழி மாதம், இந்த மாதத்துக்கு காலபுருஷ தத்துவத்தில் தர்ம தத்துவம், குரு தத்துவம் பேர். அப்போ தர்மத்தோடு வாழணும்னா அவளால் தனியாக அவளால் தர்மத்தோடு வாழ முடியாது. ஏன்னா உலகில் ஆசைகளை வாழ பிடிச்சுன்றோம். அப்போ அவளுக்கு ஒரு குரு தேவைப்படும். அப்போ அந்த ஒரு குருவை துணை கொண்டு தர்மத்தின் மூலமாக அவர்கள் இந்த பிறவியை வென்று மோட்சத்தை அடையணும், அந்த பரமபதத்தை அடையணும். அப்போ குரு தத்துவம், அதனால தான் இந்த தனுர் மாதத்துக்கு குரு தத்துவம் பேர், தர்ம தத்துவம் பேர், இந்த ரெண்டுமே அதில் இருக்குது. அப்போ இதை வந்து இப்போ இந்த விளையாட்டில் என்ட்ராகி ஒரு குருவை துணை கொண்டு தர்மத்தின் மூலமாக இந்த ஆட்டத்தை துவக்கினா அவன் அந்த கேமில் அடுத்தடுத்து அவர்கள் எண்ணிக்கையை போட்டுக்கொண்டே போகின்ற பொழுது அதிக எண்ணிக்கை விழும் பொழுது அதிகமான இடங்களை வேகமாக கடக்கலாம், வேகமாக அவர்கள் மோட்சத்தை நோக்கி செல்லலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா என்ட்ரானதுக்கப்புறமும் ஒன்று ஒன்றா போட்டுகிட்டே போவாள், போட்டுட்டு போகப்போ மூவ் ஆகாது. சில பேர் பார்த்தீங்கன்னா தாயம் போடும்போது அதிக எண்ணிக்கை விழுகும், அதிக எண்ணிக்கை விழும்போது வேகமாக முன்னேறிண்டே போவாள். சரி, இப்போ குறைஞ்ச எண்ணிக்கையில் போடுறதுனால இவள் லேட்டாக போவா, அதிக எண்ணிக்கையில் போகிறதுனால இவ சீக்கிரம் போயிடுவான்னு அர்த்தம் கிடையாது. சில பேர் அதிக எண்ணிக்கை தாயத்தில் விழுகும், விழுந்து நேராக போய் மேலே ஏறி போய் இப்போ ஆம்பளை போய் மாட்டின்ட்டா மறுபடியும் கீழே இறங்கி வந்துடுவாள். அதில் நிறைய படங்கள்லாம் இருக்கும். அந்த பரமபதத்தில் நிறைய படங்கள் இருக்கும். அந்த ஒவ்வொரு படங்களுக்கும் ஒவ்வொரு காரண காரியங்கள் உண்டு.
இப்போ சில இடத்துல பார்த்திங்கன்னா பொண்ணு இருக்கும், சில இடத்துல பொருள் இருக்கும், சில இடத்துல பசுமாடு இருக்கும், சில இதில் பட்சிகள் இருக்கும். இப்போ ஒரு பட்சியில் போய் ஒருத்தர் போய் நிற்கிறான்னா என்ன பட்சி, அது எந்த பட்சி? சர்பத்தில் போய் நிற்பான்னா சர்ப்பம் இறக்கி விட்டுரும். பட்சியில் இறக்கி விட்டால் அது என்ன மாதிரி பட்சின்னு இருக்குது. காக்கையும் பட்சி தான், கிளியும் பட்சி தான். அப்ப மாதிரி இந்த பட்சிகள் இருக்கும், வீடு இருக்கும், மனை இருக்கும், அந்த மாதிரி நிறைய படங்கள் அதில் இருக்கும். அந்த ஒவ்வொரு படங்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள். அதை பற்றி பேசினா வீடியோ பெருசாக போயிடும். அதனால் அடியேன் சா சுருக்கமாக சொல்கிறேன். அப்புறம் ஒவ்வொரு கட்டத்தையும் தாண்டி போகணும். தாண்டி போகும்போது அது இப்போ மெதுவாக போகிறோமா வேகமாக போகிறோமாங்கிறது முக்கியம் இல்லை. சில பேர் வேகமாக போகணும், திடீர்னு வேகமாக நல்லா படிச்ச பெரிய பணக்காரனாகி டமார்னு கீழே வந்து விழுந்துருவான். அந்த பாம்பு இறக்கி கீழே வந்து விட்டுரும். ஏன்னா பாவம் பண்ணிட்டு வேகமாக போகிறேங்கிற பேரில் பாவத்தை பண்ணிகிட்டே போயிடுவான். பாவத்தை பண்ணிகிட்டே போனால் தர்மத்தை விடுத்து குருவை துணை கொள்ளாமல் பாவத்தை பண்ணிகிட்டே வேகமாக முன்னேறினாலும் ஒரு நாள் கீழே இறங்கிடுவான். ஆனால் மெதுவாக போனாலும் குருவினுடைய துணை கொண்டு தர்மத்தின் துணை கொண்டு ஒருத்தன் மெதுவாக ஏறினா கூட இந்த பாம்பு சர்ப்பங்களில் விழாமல் ஏணியில் ஏறி ஏறி போயிடுவான். ஏணியில் அதில் ஏணியும் இருக்கும். ஏணி ஏற்றத்துக்குரியது, பாம்பு இறக்கத்துக்குரியது. அதனால் இந்த மெதுவாக போகிறவா கூட ஒன்று ஒன்றா போட்டு போவா, போனால் ஒரு பெரிய ஏணி வரும், வந்தவொடனே டக்குன்னு மேலே ஏறிடுவான். சில பேர் நிறைய வேகமாக போட்டு வேகமாக போய் பாம்புல போய் மாட்டினா கீழே இறங்கிடுவான். சிரசுலேருந்து கீழே இறங்கி கீழே தள்ளின்னு மறுபடியும் வந்த இடத்துக்கே வந்து விழுந்துடும். அதை மாதிரி இந்த பரமபதம்ங்கிறது விளையாட்டு வந்து இது வந்து பல பேர் கூடி சேர்ந்து விளையாடுற விளையாட்டு. தனியாக விளையாடக்கூடாது, எல்லோரும் சேர்ந்து விளையாடணும். அப்போ தான் அதனுடைய தாத்பரியங்கள் புரியும். ஏன் தாத்பரியம் புரியும்னா, நானே விளையாண்டா நான் ஏறுறேன் இறங்குறேங்கிறது அது என்னுடைய பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. அந்த ஜீவாத்மா பரமாத்மா தத்துவத்தை உள்வாங்கி கொள்ளக்கூடிய ச அந்த ஒரு உணர்வு நமக்கு இருக்காது. அப்போ பல பேர் விளையாடும்போது ஒருத்தர் வந்து வேகமாக ஏறுவா, ஒருத்தர் வேகமாக ஏற மாட்டா, ஒருத்தர் மெதுவாக ஏறுவா, ஒருத்தர் ரொம்ப மெதுவாக ஏறுவா. அப்போ ஏறும்போது பலதரப்பட்ட மாதிரியே அந்த விளையாட்டில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பலன்கள் கிடைக்கும். கிடைக்கும் பொழுது அதையெல்லாம் புரிந்து கொள்ளும் பொழுது சொல்லுவா, பாரு நீ வேகமாக போன ஏதோ பாவம் பண்ணியிருக்காதான் உன்னை பாம்பு இறக்கி விட்டுருது அப்படிம்பா. சில பேர் சொல்லுவா, நீ மெதுவாக வந்த பார்த்தா ஆனால் டக்குன்னு ஏணி வழியாக மேலே ஏறி போயிட்டேன்னு சொல்லுவாள். அதுதான் தர்ம தத்துவம். குரு குருவினுடைய துணை கொண்டு எவர் ஒருவர் தர்ம தத்துவத்தை கடைப்பிடித்தால் அவர்கள் மெதுவாக சென்றாலும் அவருடைய வாழ்க்கை நிலைகள், அதாவது சில பேர் சொல்லுவா இல்லையா, எப்போ ஒரு மிடில் கிளாஸாகவே இருக்கேன்னு சொல்லுவாள். சில பேர் ரொம்ப கீழேயே இருக்க அப்பர் லோயர் மிடிலாகவே இருக்கேன்பா. சில பேர் அப்பர் மிடிலாக இருக்கிறேன்பா. சில பேர் ரொம்ப பணக்காராளாக இருக்காம்பா. இங்கே பணக்காரா, ஏழை, அப்பர் மிடில், லோயர் மிடில், ஏழைகளாக்கம் கிடையாது. இந்த விளையாட்டு காட்டி கொடுத்துரும். இது ஒரு வகையில் நம்மை சுய பரிசோதனை செய்யக்கூடிய, இந்த ஆத்மாவை சுய பரிசோதனை செய்கிறதுக்கு இந்த பரமபத விளையாட்டை நம்முடைய முன்னோர்கள் கொடுத்துருக்கிறார். இந்த விளையாட்டை ஒவ்வொருத்தரும் விளையாடணும். ஏன் விளையாடணும்னு சொன்னால் அவளுக்கு இது ஒரு சுய பரிசோதனை. நாம் இந்த பிறவியில் நாம் மோட்சத்தை நோக்கி செல்லுகிறோமா, அல்லது நாம் வந்து மறுபிறவை நோக்கி செல்லுகிறோமா, அல்லது நரகத்தை நோக்கி செல்லுகிறோமா என்கின்ற ஒரு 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 கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஒவ்வொரு வருஷமும் நமக்கு அது ஒரு ரெனியூவல் பண்ணுற மாதிரி, அதாவது தெரிஞ்சுக்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கு விளையாடக்கூடிய இந்த பரமபதம். இதை எல்லோருடமா கூடி இருந்து குறைஞ்சது ஒரு ஐந்து பேரோட கூடி இருந்து விளையாடணும். ஐந்து பேர் கூடி விளையாடும் பொழுது நம்மளுடைய நிலையை நாம் போடக்கூடிய தாயம் விழுவதை பொறுத்து நாம் இந்த பிறவியில் ஒன்றும் வேண்டாம், நம்ம வந்து இந்த பிறவியில் வந்து பிறக்கிறதுக்கு காத்திருந்தோமா அல்லது உடனே பிறந்துட்டோமாங்கிறது கூட நம்ம போட்ட உடனே தாயம் விழுந்தால் தானே உள்ளே என்ட்ராகிறோம். சில பேர் போட்ட உடனே தாயம் விழுந்துடும், முதல்ல உடனே என்ட்ராயிடுவா. சில பேர் ரொம்ப நேரம், சில பேர் போய் மேலே மோட்சத்துக்கே பரமபதத்துக்கே போயிடுவா. அது வரைக்கும் சில பேர் என்ட்ரே ஆக மாட்டான். புரியுது உங்களுக்கு? அதே மாதிரி இந்த ஆத்மாக்கள் அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த பரமபதம் ஒரு சூட்சமான ஒரு பரரகசியத்தை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விளையாட்டு. அதனால் இந்த விளையாட்டில் விளையாடி விளையாடும் பொழுது நமக்கு நாம் வந்து ஏணியில் ஏறிக்கொண்டு செல்கின்றோம் என்றால் நம்மளுடைய வாழ்க்கை நம் பரமபதத்தை நோக்கி மோட்சத்தை நோக்கி நாம் சென்று கொண்டு கொண்டு இருக்கிறோம் என்கிறதுக்கு நமக்கு ஒரு நல்லதொரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். நாம் இந்த பாம்புகளிலே இறங்கிவிட்டால், அடிக்கடி மேலே ஏறி ஏறி இறங்கிவிட்டால் நம்முடைய வாழ்க்கை அப் அண்ட் டவுன்ஸாக இருக்கிறது. அதை சரி பண்ணி கொள்ள வேண்டும். அதற்கு நம்முடைய தர்மத்தையும் நம்முடைய குருவையும் நம்ம ஒரு குருவையும் துணை கொண்டு சென்றால் நாம் இந்த விளையாட்டிலே வெற்றி பெற்று மேலே பரமபதத்தை அடைகின்ற மாதிரி இந்த மோட்சத்தை அடைவதற்கு, அந்த பரமபதத்தை அடைவதற்கு இந்த ஒரு விளையாட்டு நமக்கு ஒரு ஒரு காரணியாக இருக்கும் என்கின்ற ஒரு சூட்சுமமான ஒரு பர தத்துவத்தை, இந்த ஜீவாத்மா பரமாத்மா தத்துவத்தை இப்பிறவியிலேயே நாம் அந்த மோட்சத்தை பரமபதத்தை வைகுந்தத்தை அடைவதற்கு என நாம் நம்மளை சுய பரிசோதனை செய்வதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த வைகுண்ட ஏகாதசி என்று நாம் விளையாடக்கூடிய இந்த பரமபத விளையாட்டு. இதை இந்த பரமபத விளையாட்டை நாம் அனைவரும் விளையாட வேண்டும். விளையாடி கண்முழித்து விளையாடி விளையாட்டு முடிந்தவுடன் இதில் ஜெயிக்கிறார்கள் தோற்கிறார்கள் என்பதற்கு இடமில்லை. தோற்பவர்கள் தன்னை தானே சரி பண்ணி கொண்டு இன்னும் கொஞ்சம் தர்மத்தை கூட்டி அவர்கள் வாழ்க்கையில் குருவினுடைய கடாட்சத்தை பெற்று மேலே வர வேண்டும் என்பதை ஒரு அறிகுறியையும், வெற்றி பெற்றவர்கள் தாங்கள் வெற்றி அடைந்து விட்டோம் என்கின்ற கர்வம் இல்லாமல் தங்களை தாங்கள் அடக்கத்துடன் வாழ்ந்து மேற்கொண்டு மே வரக்கூடிய நாட்களிலே அவர்கள் தங்களை தங்களை கொண்டு மெருகேற்றி கொண்டால் அவர்கள் சீக்கிரமாக அந்த மோட்சத்தை அடையலாம். இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் இந்த பிறவியிலே அந்த பாம்பு மாதிரி இறக்கிவிட்டு மீண்டும் மீண்டும் இந்த பிறவியிலே பிறந்து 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 நாம் இந்த பிறவி பிணியில் உழன்று கிடக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே இந்த ஒரு மோட்சத்தை, அந்த வைகுந்த பிராப்தத்தை எல்லோரும் அடைய வேண்டும் என்பதற்கு ஒரு காரணியாக, அதை சுய பரிசோதனையாக எல்லோரும் செய்து கொள்வதற்கு ஏற்படுத்தப்பட்ட நம்முடைய முன்னோர்களால் பெரியோர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அற்புதமான விளையாட்டு இந்த பரமபத விளையாட்டு. அன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசியின் அனைவரும் பரமபத விளையாட்டை நாமும் விளையாடுவோம். நம்முடைய குழந்தைகளுக்கும் அனைவரையும் கூட்டிக் கொண்டு நாம் இந்த விளையாட்டை அன்றைய தினம் விளையாடி இந்த ச இரவு முழுக்க விளையாடி மறுநாள் காலையிலே அந்த இறைவனை தரிசித்து அந்த பரமபத வாசல் வழியாக சென்று அந்த இறைவனுடைய அருளை பெற வேண்டும். அருள் அமுதம்.